இஸ்ரேலின் ஆணவத்திற்கு முடிவு வேண்டும், உலக நாடுகளுக்கு ஓமன் வலியுறுத்தல். இஸ்ரேலின் ஆணவத்துக்கு உலக நாடுகள் முடிவு கட்ட வேண்டும் என ஓமன் அரசு வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து ஓமன் வெளியுறவுத்துறை அளித்துள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: ரஃபா நகரத்தின் மீது படையெடுக்கும் இஸ்ரேலின் நோக்கத்தை திட்டவட்டமாக நிராகரிக்கிறோம். அந்த நகரத்தில் பல லட்சம் அப்பாவி அகதிகள் வசித்து வருகின்றனர். ஆக்கிரமிப்பு படை நடத்தி வரும் காசா மீதான மனிதத்தன்மையற்ற தாக்குதலால் ஏற்படும் பின் விளைவுகள் குறித்து நாங்கள் கடுமையாக எச்சரிக்கிறோம். இந்த விஷயத்தில் சர்வதேச சமூகம் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்து இஸ்ரேலின் ஆணவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து லெபனானின் பெய்ரூட் நகரில் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இதில் பெண்கள், குழந்தைகள் என லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு யுனிசெஃப் நிறுவனத்தின் தலைவர் கேத்தரின் ரூசல் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ரஃபா மக்கள் நெருக்கம் மிகுந்த நகரம் என்றும் சுமார் பதிமூன்று லட்சம் மக்கள் அழிவின் விளிம்பில் நிறுத்தப்பட்டுள்ளனர் எனவும் அந்நகரம் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.